திருஇருதய மாதம் உம்வாக்கு 15ஆம் நாள். இன்று அகில உலக திருச்சபை மூவொரு இறைவனின் பெருவிழாவை கொண்டாடுகிறது. அவர்கள் ஒரே கடவுளாக இருக்கிறார்கள். ஆள் தன்மையில் தந்தை, மகன், தூய ஆவி என மூவராக வெளிப்படுகிறார்கள் என்பது நமது கத்தோலிக்கர்களின் நம்பிக்கை. இவர்களில் நாம் காணுகிற ஒரே ஞானம், ஒரே அறிவு, ஒரே புத்தி, சமத்துவம், இப்படி இவர்கள் வெவ்வேறாக தெரிந்தாலும் ஒருவராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த மறைபொருளை புரிந்து கொள்வது என்பது ஒருவேளை அது சிதம்பர ரகசியமாக இருக்குமோ என்கிற அளவிற்கு நமக்கு ஞானம் தேவைப்படுகிறது. ஆனால் என்று நாம் சாதாரணமாக நம்முடைய கண்களை அகல விரித்து பார்க்கிற பொழுது, நம்பிக்கை கண்களால் நோக்குகிற போது, கடவுள் உலகத்தை படைக்கிறார். இரண்டாம் ஆளாகிய இறைவன் இயேசு படைப்பின் தொடக்கத்தில் வாக்காக இருந்தவர் மனுவுரு எடுத்து நமக்காக நம்மை மீட்க மீட்பனாக பிறக்கிறார். இதையேதான் இயேசு ஆண்டவர் இரவில் வந்த நிக்கொதேமுவிடம் அவர் அதை விளக்குகிறார். உலகில் பிறந்தவர் தான் என்பதையும் அவரிடம் நம்பிக்கை கொள்வோர் மீட்பு பெறுவர் என்பதையும் வெளிப்படுத்துகிறார். அதே போல் ஆவியானவர் கடவுளிடமிருந்து வெளி வருகிறவர். ஆகவே அவரை குறித்து தாம் அறிவிக்கிறார். முழு உண்மையை நோக்கி அவர் நம்மை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார் என்று எப்படி அவர் மாற்றிப்படுத்துவார் என்பதையும் இயேசு ஆண்டவர் நற்செய்தியில் கூறுவதை பார்க்கிறோம். இன்று இந்த மூவொரு கடவுள் நம்மை வழிநடத்துகிறார் என்பதையும் அவரை போற்றி ஆராதிக்க வேண்டியவர்கள் நாம் என்பதையும் நாளிலே சிந்தித்து கொண்டிருக்கிற வேளையில் இன்னொரு வாழ்வின் செய்தியை இந்த மூவொரு இறைவன் சங்கமத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம். இவர்கள் உருவாக்கிய குடும்ப உறவின் வாயிலாக பிறந்து இந்த சமுதாயத்தில், இந்த திரு அவையில் வாழும் நாம் ஒவ்வொருவரும் ஒருமித்த கருத்தோடும் சகோதர மனப்பாங்கோடும் இணக்கத்துடன் வாழ்ந்தால் அதுவே இம்மூவொரு கடவுளுக்கு நாம் செலுத்தும் ஆராதனையும் அர்த்தமுள்ள வாழ்வும். ஆமென். இயேசுவின் திருஹிருதயம் நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.